Hello, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 3 மீறினா 2 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர் வரும். முத்தனம்பட்டி என்ற ஊரில் அதுக்கு பக்கத்தில் அருகாமையில் தான் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 50 சென்ட். அந்த 5 ஏக்கர் 50 சென்ட்டுமே ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸு எல்லா சௌகரியமும் அங்கே நல்லா தரமாக இருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் ஒரு பஸ் போகிற ரோடு. அந்த பஸ் போகிற ரோடு முழுமையாக கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஒரு 300 அடி, ஒரு சைடு வந்து ஒரு 200 அடி, 250 அடி, மொத்தம் ஒரு 600 அடிக்கு தார் ரோடு பேஸே கிடைக்கும். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. தொடர்ந்து நம்ம சேனலில் எத்தனையோ பேர் நமக்கு ஊரடி தோட்டமாக வேணும்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி ஊரடி தோட்டம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. ஊரடி தோட்டம்னா பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே ஊரடி தோட்டம் எடுத்து போடுறாங்க. 2 வீடு இருந்தால் அது ஊரடி தோட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து அப்படி இல்லை, ஒரு பெரிய ஊர் தான். அந்த பெரிய ஊர் அருகாமையில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடம். பாருங்கள், ஊரெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு ஓனர் சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு ரேட்டு என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பிளாட் போட நல்ல சிறப்பான இடம், தரமாக இருக்கும். ரோடு பேஸ் அருகாமையில் இருக்கிறதுனால எல்லா சௌகரியத்துக்கும் நல்லாயிருக்கும். குதிரை எல்லாமே இது பாருங்கள், குதிரையை நேரடியாக பார்த்துருப்போம், பார்த்துருங்க. ஒரு 30 தென்னை மரம் அதில் இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் செய்யக்கூடிய விவசாய பூமி தான் இது. நம்ம தேவைக்கு என்ன யூஸ் பண்ணணுமோ அந்த மாரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஊரடி தோட்டமாக இருக்கிறதுனால ரேட்டு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. பக்கத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா பிளாட் பிரித்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளாட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா 2 லட்சம் 2.5 லட்சம் போயிட்டுருக்கு ஒரு சென்ட்டு. அந்த மாதிரி ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி தான்.
இதுக்கு 3 சௌகரியம் இருக்குங்க. 3 திசையிலையும் நமக்கு வந்து திண்டுக்கல்லேருந்து பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு 6 கிலோமீட்டர் தான் வரும். திண்டுக்கல்லேருந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். மண் வந்து ஒரு ரெட் சாயில் மண் தான். தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கிணறுல வந்து மேலாக கிடக்கும். தண்ணி வந்து இவங்க வந்து இன்னும் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலை. வெளியில் இருக்காங்க. வெளியில் இருக்கிறதுனால விவசாயம் பண்ணுறதுக்கு முடியாமல் அவங்க வந்து இப்போ அது சும்மாவே போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுத்துடலான்ட்டு இருக்காங்க. நல்ல தரமான ப்ராப்பர்ட்டி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நல்ல நல்ல வீடியோவெல்லாம் போட்டுட்ருக்கோம். நல்ல நல்ல இடமும் போட்டுட்ருக்கோம். அத்தனை இதையும் பார்த்துட்டு எனக்கு வியூவர்ஸ் அதாவது பையர்ஸ் வியூவர்ஸ் எல்லாம் கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ நல்ல இடமா கிடைக்கிது அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல தரமான இடத்துக்கு தரமான வேல்யூ இருக்கும். நம்ம போடுற சேனலில் வந்து ரேட்டு வந்து முன்ன பின்ன இருந்தாலும் இடம் வந்து ஒர்த்தான இடம். யார் பார்த்தாலும் நல்ல ஒரு தரமான இடம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரேட் இருக்கும். நம்ம இந்த 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கெல்லாம் நிறைய அலைஞ்சு பார்த்துட்டேன். அந்த மாதிரி அலைஞ்சு பார்த்து இந்த பக்கத்தில் என்ன செய்வாங்க, ஊரடி தோட்டமாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க. 2 ஏக்கர் 1 ஏக்கர்லாம் இருந்தால் நாங்கள் எடுத்து சேனலில் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சௌகரியத்துக்கு வேணாலும் நாங்கள் வர்றோம். பார்த்தீங்கன்னா இடம் வந்து கொஞ்சம் முள்ளும் கிள்ளுமா இருக்கறனால உங்களுக்கு அப்படி தெரியும். இடத்த நல்லா சுத்தம் பண்ணி இடத்த ஓர்ஸ் பண்ணி அந்த ரோடு தெரிகிற மாதிரி நல்லா எடுத்துட்டோம்னாக்க அப்போ தான் உங்களுக்கு இடத்தோட வேல்யூ தெரியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Dindigul KS real estate. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.